ஒவ்வொரு சீனுமே என்ன அடுத்தது அப்படின்றது வந்து அந்த எதிர்பார்ப்பை ஜாஸ்தி கொடுத்துருக்கு. ஸோ அன்மாஸ்கிங் ஆஃப் பிதாலே இந்த மாதிரி ஒரு விஷயம்னா டெஃபினெட்லி கூடிய சீக்கிரம் வந்து நிறைய பேர் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாவே எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்டா வந்து இந்த தருணத்துல வந்து ஒரு ஆடடா வந்தது வந்து.
தேங்க்யூமா. அனைவருக்கும் வணக்கம். வந்து இன் my opinion சினிமாங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மீடியா. அண்ட் ஒவ்வொரு வாய்ப்பும் டிரெக்டர்ஸ்க்கு கிடைக்கிற, ஃபிலிம் மேக்கர்ஸ் கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பும் வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, it's so wonderful. ஒரு ஒரு படம் முடிச்சுட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம், இன்னும் அதை பெட்டரா யூஸ் பண்ணியிருக்கலாமேன்னு. You know அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு you will start missing it. ஐயோ, இன்னும் அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கலாமே தோணும். ஸோ ஒவ்வொரு வாய்ப்பும் நம்ம ரொம்ப ரொம்ப சீரியஸாக அதை வந்து சினிமாவை நம்ம லைட்டாக எடுத்துக்கவே முடியாது. அந்த உழைப்பையும் அந்த பேஷனோட நம்ம ஒர்க் பண்ணணும். அந்த பேஷன் எனக்கு இந்த படத்துல தெரியுது. அதே மாதிரி அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ஒன்று இருக்கு ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு. That's my opinion, my humble opinion. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கும் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். So all the best to the team, and this is your debut film as an actor. All the best. கிரியேட்டிவிட்டியோட உச்சகட்டம்னா cinema தான் நான் நினைக்கிறேன். Because நிறைய பாதைகள்ல போயிட்டு finally I found my நான் எதை தேடிட்டு இருந்தேனோ அது எனக்கு சினிமால கிடைச்சது. ஸோ அதனால I think you have stepped into a beautiful, wonderful world, and all the best to you for your creative journey and the whole டீமுக்கு. எடிட்டர் ஒரு லேடியா இல்லையா? மிஸ் சொன்ன மாதிரி இருந்தது. மிஸ் வாசிச்சப்ப எனக்கு ஒரே எக்ஸைட்டட் ஆயிடுது. ஏன்னா டெக்னீஷியன்ஸ் வந்து சினிமாக்கு பின்னால இருக்கிற டெக்னீஷியன்ஸ் விமனா வரும்போது நமக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸ்கிரீன்ல நிறைய விமனை பாக்குறோம், ஆனா ஸ்கிரீனுக்கு பின்னாடி விமனை பாக்குறது ஒரு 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 அது ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங். ஸோ கிரியேட்டிவிட்டி மாதிரி ஒரு இன்டாக்சிகேஷன் வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு மேல ஒரு போதை தேவையில்லை நமக்கு. So I think Karthik Kumar, all the best to you. As our MC said, you are a very promising technician and director and a filmmaker. I hope you make films that really touch the hearts of people and create a positive influence. Thank you so much. உங்களை எல்லாம் சந்திச்சு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
Thank you ma'am, thank you so much. And அடுத்தபடியாக தனஜெயின் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ரொம்ப அழகாக வந்து இந்த மாதிரியான ஒரு த்ரில்லர் ஜானர் படங்களுக்கு வந்து இது எந்த அளவுக்கு அழகாக எலிவேட் பண்ணணுமோ அந்த மாதிரியான ஒரு மியூசிக் இது கொடுத்துருக்கிறாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் ஃபோட்டோகிராஃபி இந்த மாதிரி படங்களுக்கு உண்டான அந்த உணர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆர்ட் டைரக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் ரத்தம் வந்து அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அலர்ஜி ரத்தம் பார்க்கறதுக்கு. ஆனால் முழு படத்தில் பார்க்கும்போது இந்த ஒரு ரத்தத்தை மட்டும் நீங்கள் வந்து பிரித்து பிரித்து அங்கங்கே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அண்டு இந்த மாதிரியான ஒரு மேடையில் வந்து நான் இன்னொருத்தரை ரொம்ப பாராட்டணும்னு ஆசைப்பட்றேன். அஃப்கோர்ஸ் இது எல்லாமே சினிமா ஃபேமிலி தான். அவங்க Lakshmy Ramakrishnan மேடம் வந்து அந்த ஹவுஸ் ஓனர்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அது நான் வந்து நேஷ்னல் அவார்டு ஜூரியாக நான் போயிருந்தப்போ அந்த படத்தை பார்த்துட்டு நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். ரொம்ப ஒரு சினிமா மொழியை வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க வந்து அந்த திரைப்படத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த எமோஷன்ஸ் அது எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது வந்து இந்த மேடையை ஒரு வாய்ப்பாக உபயோகப்படுத்திட்டு நான் அவங்கள பாராட்டுறேன். Hats off Lakshmi madam. இது நான் solvathellam unmai madam. அதே உண்மையோட இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை இந்த படம் வந்து பெறப்போகுது. அண்டு மதி அவர்களை வந்து பல படங்களில் நம்ம வந்து கதாநாயகனாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயக்குனர் கார்த்திக் குமாரை பல படங்களில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் வரும்போது எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டீம் இருந்துச்சு. அதே மாதிரியான ஒரு டீமோட இந்த மொத்த டீமும் வந்து வெகுகாலம் பயணப்படணும் இந்த திரையுலகத்தில் நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் அரசியல்களுக்கு முன்னோடியான அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கும், நீண்ட நாட்கள் நாங்கள் அவரை வந்து வேறு விதமாக தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் சினி திரையுலகிலையும் அவர் கால் பதிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கார் கொஞ்சம் கொஞ்சமாக. அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தம்பி மதி அவர்களை பற்றி அண்ணன் இங்கே ப்ரொடியூசர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பிதா என்ற பேரில் வந்து பல இன்னைக்கு ஒரு இது வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அவங்க வந்து இதெல்லாம் தவிர்க்கணும், பிதான்றது அந்த பிதா மகன் அந்த ஈக்குவலாக வளரணும்னு. நீங்கள் அண்ணன் நாஞ்சில் சம்பத்ன மாதிரி அவருக்கு தெரியும். நாஞ்சில் சம்பத்தண்ணன் ஒரு தொகுதியில் வந்து நிற்கிறாங்கன்னா அவர் பேர்லேயே வந்து ஒரு 5 டம்மி கேண்டிடேட் போடுவாங்க.
அப்போ ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட்டை எதிர்த்து மட்டும்தான் அந்த 5 டம்மி கேண்டிடேட்டும் 3 டம்மி கேண்டிடேட்டும் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து பொருட்படுத்தவே கூடாது. நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஆள். ஏன்னா இந்த படத்தினுடைய இந்த முன்னோட்டம் பார்க்கும்போது மிக அருமையான ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாமே மேலே கூப்பிட்டுருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் இங்கே உட்காந்துருக்கிற இசையமைப்பாளர்லேருந்து எடிட்டர்லேருந்து மியூசிக் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் அவங்க சாதிக்கணும்னு துடிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துல நம்ம மதி வந்து ப்ரொடியூசராக இருந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு ஆக்டராகவும் உருவெடுத்திருக்காரு. அவர் மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.